Annamalai TTV Dhinakaran சந்திப்பு.
அது அவருடைய தனிப்பட்ட முறையில் நண்பர் என்கின்ற முறையில் சந்தித்தாக அவரே சொல்லியிருக்கிறார்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
முதல்ல டெல்லி போயிட்டு வந்து சொல்லியிருக்கேன்.
இல்லை, டெல்லிக்கு போயிட்டு அகில இந்திய தலைவர் திரு JP Nadda அவர்களை சந்தித்து விட்டு வந்தேன். அவர்கள் ஒரு 6ஆம் தேதி இங்கே வருவதாக இருக்கிறது. நமது மாண்புமிகு ACS அவருடைய எம்ஜிஆர் மெடிக்கல் கல்லூரியில் உள்ள நடைபெறுகிற விழாவில் கலந்துவிட்டு அங்கிருந்து மாலையில் புதுச்சேரி போக இருக்கிறார்கள். அது பற்றி பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
Annamalai TTV Dhinakaran சந்திப்பு.
அது அவருடைய தனிப்பட்ட முறையில் நண்பர் என்கின்ற முறையில் சந்தித்தாக அவரே சொல்லியிருக்கிறார். 12ஆம் தேதி மதுரையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். வருகிற 12ஆம் தேதி மதுரையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அந்த பரப்புரையை ஆரம்பிக்க இருக்கிறோம். இல்லை, அதிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள். கூட்டணி கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் அதில் கலந்து கொள்வார்கள்.
முதல்ல டெல்லி போயிட்டு வந்து சொல்லியிருக்கேன்.
இல்லை, டெல்லிக்கு போயிட்டு அகில இந்திய தலைவர் திரு JP Nadda அவர்களை சந்தித்து விட்டு வந்தேன். அவர்கள் ஒரு 6ஆம் தேதி இங்கே வருவதாக இருக்கிறது. நமது மாண்புமிகு ACS அவருடைய எம்ஜிஆர் மெடிக்கல் கல்லூரியில் உள்ள நடைபெறுகிற விழாவில் கலந்துவிட்டு அங்கிருந்து மாலையில் புதுச்சேரி போக இருக்கிறார்கள். அது பற்றி பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
Annamalai TTV Dhinakaran சந்திப்பு.
அது அவருடைய தனிப்பட்ட முறையில் நண்பர் என்கின்ற முறையில் சந்தித்தாக அவரே சொல்லியிருக்கிறார். 12ஆம் தேதி மதுரையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். வருகிற 12ஆம் தேதி மதுரையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அந்த பரப்புரையை ஆரம்பிக்க இருக்கிறோம். இல்லை, அதிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள். கூட்டணி கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் அதில் கலந்து கொள்வார்கள்.
முதல்ல டெல்லி போயிட்டு வந்து சொல்லியிருக்கேன்.
இல்லை, டெல்லிக்கு போயிட்டு அகில இந்திய தலைவர் திரு JP Nadda அவர்களை சந்தித்து விட்டு வந்தேன். அவர்கள் ஒரு 6ஆம் தேதி இங்கே வருவதாக இருக்கிறது. நமது மாண்புமிகு ACS அவருடைய எம்ஜிஆர் மெடிக்கல் கல்லூரியில் உள்ள நடைபெறுகிற விழாவில் கலந்துவிட்டு அங்கிருந்து மாலையில் புதுச்சேரி போக இருக்கிறார்கள். அது பற்றி பேசிவிட்டு வந்திருக்கிறோம்.
Annamalai TTV Dhinakaran சந்திப்பு.
அது அவருடைய தனிப்பட்ட முறையில் நண்பர் என்கின்ற முறையில் சந்தித்தாக அவரே சொல்லியிருக்கிறார்.
12ஆம் தேதி மதுரையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். வருகிற 12ஆம் தேதி மதுரையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அந்த பரப்புரையை ஆரம்பிக்க இருக்கிறோம்.
இது நீங்கள் பாரதிய ஜனதா மட்டுமா இல்லை ஏடிஎம்கே முக்கிய பிரமுகர் யாராவது கலந்துக்கிறாங்களா?
இல்லை, அதிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள். கூட்டணி கட்சியிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் அதில் கலந்து கொள்வார்கள்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.